ஓம் நமச்சிவாய. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நம. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். வழக்கம் போல தான் இந்த சேனலில் நம்ம இந்த வீடியோவில் அக்டோபர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் நம்முடைய வீடியோ வந்துகிட்டு இருக்கு. பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ, ஒவ்வொரு மாத பலன்கள். நிறைய பேர் கமெண்ட்ஸில் வாழ்த்து சொல்கிறீங்க, ஃபோன் பண்ணி நிறையா சந்தேகங்கள் கேட்குறீங்க. உங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்கள். சரி, இந்த மாதம் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ரிஷப வீட்டில் குரு பகவான் இருக்கார். ரிஷப வீட்டில் குரு பகவான் இருக்கார். செவ்வாய் பகவான் மிதுன வீட்டில் இருக்கார். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு இருபத்தஞ்சி தேதி வரைக்கும் செவ்வாய் மிதுன வீட்டில் தான் இருப்பார். கேது பகவான் கன்னி வீட்டில் தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அவரும் இன்னொரு ஆறு மாதம் இங்கே தான் இருப்பார். சூரிய பகவான் துலாத்தில் இருக்காரு. புதன் துலாத்தில் இருக்காரு. சுக்கிரன் வந்திருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி புதன் என்ன பண்றாரு, தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி வீட்டில் மூல தெரியும் பவராக இருந்தவர் கொஞ்சம் நகர்ந்து அவருடைய நண்பர் வீடான துலாம் வீட்டுக்கு சுக்கிரன் வீட்டுக்கு வந்திருக்கார். அடுத்து சுக்கிரன் பார்த்தீங்கன்னா சொந்த வீட்டில் இருந்தார் துலாம் வீட்டில். அவர் நகர்ந்து விருச்சக வீட்டுக்கு பதினைந்தாம் தேதி வந்துடுவார். அடுத்து சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி வரைக்கும் கன்னி வீட்டில் இருக்காரு. துலாம் வீட்டுக்கு பதினெட்டாம் தேதி வந்துடுவார். இவர்கள் நகர்ந்துகிட்டு இருக்கும்போது சனி பகவான் கும்ப வீட்டில் ஆட்சியாக இருக்காரு, கொஞ்சம் வக்ரமாக இருக்காரு. அடுத்து ராகு பகவான் பதினோராம் இடத்துல, அதாவது மீன வீடுன்னு சொல்லக்கூடிய நீர் ராசியில தன்னுடைய பயணத்தை நடத்தி இருக்காரு. இதுதான் கிரகங்களுடைய இந்த மாத நிலைமை. இதுல நீங்க இன்னொன்று என்ன பார்க்கணும் அப்படின்னா, குரு பகவான் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல நல்லா இருக்கார். காலபுருஷனுக்கு ரெண்டு ரெண்டு அப்படின்னா தனஸ்தானம், பேசுறது, வாக்கு எல்லாம் ரெண்டு தான். அப்ப தனகாரனே அங்க போய் இருந்தா அப்ப பன்னெண்டு ராசிக்கும் பணம் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன், அவரும் ஒரு பணத்துக்கு அதிபதி. அவரும் குருவும் சுக்கிரனும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க, சமசப்தமா பார்த்துக்கிறாங்க. இது ஒரு யோகம். இது பன்னெண்டு ராசிக்கு நன்மை. அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் வந்து அவருடைய நண்பர் வீட்டுக்கு வந்திருக்கார். காலபுருஷனுக்கு ஏழுல நண்பர் வீட்டுக்கு வந்திருக்காரு. இன்னொரு நண்பர் யாருன்னா சூரியன். அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து காலபுருஷனுடைய இடத்தை பார்க்குறாங்க. இது ஒரு சிறப்பு. சனி பகவான் எப்பவும் போல தன் வீட்டில் ஆட்சியா இருக்காரு. அவர் ஆட்சியா இருக்கிறது மட்டும் இல்ல, குருவுக்கு பத்துல இருக்காரு. குரு இப்பதான் சொன்னேன் தனகாரன்னு சொன்னேன். சனி பகவான் ஜீவனக்காரன், தொழில்காரன். அப்ப தனகாரனுக்கு ஜீவனஸ்தானாதிபதி பத்து கூட பத்தில் இருக்கும்போது தொழில் நல்லா இருக்கும், பணமும் வரும். காலப்புருஷனுக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால வெளிநாட்டு தொடர்பு, பயணங்கள் எல்லாம் வெற்றியாக இருக்கும். இது வந்து ஒரு முன்னுரை தான். விரிவாக போகும்போது பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்புறம் இந்த மாதம் என்ன சார் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினொன்றாம் தேதி பன்னெண்டாம் தேதி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி இந்த விசேஷங்கள்லாம் வருது. வருஷம் வருஷம் வர்றது தான். நவராத்திரி விரதமெல்லாம் இருந்து குழுவெல்லாம் வச்சு எல்லாரும் பக்தி பயத்தோட வழிபாடு பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த வழிபாடு பண்ணக்கூடிய ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி இது மாதிரி விழா கொண்டாடக்கூடிய நம்ம மக்கள் அனைவருக்கும், நம்முடைய வாழ்க வளமுடன் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கம். நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க. அது மாதிரி விஜயதசமிக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக போய் எதாவது ஆரம்பிக்கிறதும் ஆரம்பிக்கலாம். ஸ்கூலில் சேர்றது, ஒரு டியூஷன் சென்டர் ஆரம்பிக்கிறது, ஒரு வகுப்பில் சேர்றது, ஒரு வீட்டுக்கு தேவையான சுப பொருள் வாங்குறதெல்லாம் செஞ்சால் விஜயதசமினா வளரக்கூடியதுன்னு அர்த்தம். அப்படி உங்களுக்கு இல்லங்களுக்கு என்ன தேவையோ வாங்குங்க. உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்றாம் தேதி தீப திருநாள், தீபாவளி பண்டிகை உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்சது தான். தீப திருநாள் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற மனசுல இருக்கிற அழுக்குகள் விலகி, தீமை விலகி, தீய சிந்தனை விலகி ஒளி பிறக்கிற நாள் தான் தீப திருநாள். அப்போ நாமும் நம்ம நாட்டு மக்களும் நம்ம உள்ளத்திலையும் இல்லத்திலையும் இருக்கிற தீய எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள், அசுப எண்ணங்கள் விலகி எல்லார் வீட்டிலும் ஒளி விளக்கு சிறப்பாக எரியணும், ஏற்றணும். தீப திருநாளை நீங்களும் கொண்டாடுங்க. திரு தீபாவளி திருநாள் கொண்டாடும் போது நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது முக்கியம் இல்லை, மற்றவர்களுக்கு இடையூறு இல்லாமல் நாம் அந்த தீபாவளியை கொண்டாடுவோம், சிறப்பாக கொண்டாடுவோம். இல்லாதவர்களுக்கு உதவி செய்து தீபாவளியை கொண்டாடுவோம். உங்கள் எல்லாருக்கும் நம்முடைய வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இப்போ நீங்கள் நேயர்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா, இப்போ தான் மொத மொதல் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்க விருப்பம் இருந்தால் கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்ன கேட்குறீங்க, சார் எனக்கு ஜாதகம் இல்லை சார், எப்படி என்னுடைய கேரியரை தெரிஞ்சுக்கிறது, எதிர்கால வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறதுன்னு. ஜாதகம் இல்லைன்னா கவலைப்பட வேண்டாம், எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், எப்படி உங்களுக்கு பலன் சொல்கிறதுங்கிற விவரம் சொல்கிறேன். அதுவும் இல்லாதவர்களுக்கும் நம்முடைய ஜோதிடம் வாக்கு பலிக்கும், உங்களுக்கு பலன் சொல்லப்படும். சரி, இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா? ஓம் நமச்சிவாய. இப்போ நம்ம சிம்ம ராசியை பார்ப்போம். சிம்ம ராசினா சிங்கம் அப்படின்னு அர்த்தம். எனக்கு சிங்கம்னாலே சிம்ம சிங்கம் ஞாபகம் வந்துடும். ஏன்னா இந்த ராசிக்கு அதிபதி யாருன்னா சூரியன். சூரியன்னா நவகிரகங்களின் தலைவன்.
ஆன்மீக கிரகம், ஆளுமை கிரகம். அதனால சிம்ம ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே ஆளுமை கிரகம் இருக்கும். அரசியல்ல இருப்பாங்க, அரசு உயர் பதவியில இருப்பாங்க. சரி, இப்போ அந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். அக்டோபர் அப்படின்னாலே சூரியன் எப்படி வந்துருவாரு? மூணாம் இடத்துக்கு வந்துருவார். சூரியன் மூணாம் இடத்துக்கு வந்துருவார். மூணாம் இடம் என்பது ராசிக்கு மறைவு ஸ்தானம். ஆனா ரெண்டாம் இடத்துக்கு ரெண்டு. சரி, ரெண்டாம் வீட்டு கிரகம் புதனோட சூரியன் சேருது. அப்ப பணத்துக்காக, தொழிலுக்காக, வேலைக்காக இந்த மாதம் ராசிநாதன் மூணுல மறையும் போது, புதனோட மறையும் போது தன்னுடைய சொந்த முயற்சினால இந்த மாசம் அபரிவிதமான லாபம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ராசிநாதன் சூரியன், நீங்க தனம் பணம் கொடுக்கிற கிரகம், ஸ்தானத்துக்கு அதிபதி புதன், ரெண்டும் ஒண்ணு சேர்ந்து மூணாம் இடத்துல மறையுது. மறையக்கூடாது. ஆனா சூரியன் புதனோட சேர்ந்து மறையும் போது பணத்துக்காக, குடும்பத்துக்காக, தொழிலுக்காக புதிய முயற்சி எடுக்கிறீங்க, அதுல ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு பத்தாம் வீட்டு கிரகம் சுக்கிரன், மூணாம் வீட்டு கிரகம் சுக்கிரன் நாலுல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்குது. பத்துனா தொழில் நல்லா தெரியும், கர்மஸ்தானம். அதுக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். டைரக்டா எங்க பார்க்குது? பத்தாம் இடத்தை. அங்க யார் ஆல்ரெடி இருக்கா? உங்களுக்கு அஞ்சு கூடையவன் இருக்கார் குரு. அப்ப குரு சுக்கிரன் நேருக்கு நேரா பார்க்கறதுனால கோடிகள்னாலேயோ லட்சங்கள்னாலேயோ இந்த மாதம் பணம் புழங்கும். பத்தாம் இடம் கர்மஸ்தானம்னு சொன்னேன். கர்மக்காரன் யாரு? சனி பகவான். அவரு ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. எப்படி யோகம் பாருங்க. கர்மக்காரன் சனி பகவான், ஜீவனக்காரன் சனி பகவான் ராசியை பார்க்கிறாரு. இது ஒரு பெஸ்ட்டு. பத்தாம் இடம் தொழில்ஸ்தானம், அதை சுக்கிரன் பார்க்குது, அது ஒரு பெஸ்ட்டு. அந்த சுக்கிரனை குரு பார்க்குது, அது ஒரு பெஸ்ட்டு. அந்த குருவை சுக்கிரன் பார்க்குது, அது ஒரு பெஸ்ட்டு. அப்ப இந்த மாசம் ஃபுல்லா வேலை பார்க்குறவங்களுக்கு அளவுக்கு அதிகமான லாபம் உண்டு. தொழில் பண்றவங்களுக்கு அளவுக்கு அதிகமான லாபம் உண்டு. முயற்சி ஸ்தானத்துல சூரியன் புதன் இருக்கிறதுனால சொந்த காலில் நிக்கிறேன் சார், ஒரு கொஞ்சமா முதல் போட்டு தொழில் பண்ணணும், ஒரு தீபாவளிக்கு ஏதாவது சின்ன வியாபாரம் பண்ணணும்னா பண்ணலாம். பணம் மட்டும் யார்ட்டையும் கொடுத்து ஏமாந்துடக்கூடாது. எல்லாத்துக்கும் மேல பாக்கியாதிபதி செவ்வா, நாளுக்குடையவர் செவ்வா. அவர் எங்க இருக்காரு? உங்களுக்கு பதினொன்னுல. இது அதோட பெரிய யோகம் பாருங்க. ஒன்பதாம் இடம்ங்கிறது அப்பாவை சொல்ற இடம். அவர் எங்க இருக்காரு? உங்களுக்கு பதினொன்னுல இருக்காரு. பத்து நல்லா இருக்கு, ஏற்கனவே சொல்லிட்டேன், விளக்கம் நிறைய கொடுத்தேன். அப்ப பத்து பதினொன்னுல செவ்வாய் இருந்தா அப்பானால யோகம் உண்டு.
செவ்வானா பூமி, பூமினால யோகம் உண்டு. செவ்வானா சகோதரன், சகோதரனால யோகம் உண்டு. செவ்வாய்னா அரசாங்கம், அரசியல், அதனால யோகம் உண்டு. செவ்வாய்னா மிலிட்ரி, செவ்வாய்னா போலீஸு, செவ்வாய்னா தீயணைப்புத்துறை, அதனால யோகம் உண்டு. செவ்வாய்னா வெடிக்கிற பட்டாசு, அப்ப அந்த தொழில் பண்றவங்களுக்கு செவ்வானால யோகம் உண்டு. எல்லாத்துக்கும் மேல இந்த செவ்வாய் நாலாம் பார்வையா ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது செவ்வானாலேயே இந்த மாசம் மிகப்பெரிய யோகம் உண்டு. பட்டாசு எடுத்து வியாபாரம் பண்ணா பண்ணலாம், ரியல் எஸ்டேட் பண்றேன்னா பண்ணலாம், லாபம் உண்டு. செங்க காலவா வச்சிருக்கேன் சார், லாபம் உண்டு. ரத்த வங்கி நடத்துறேன் சார், லாபம் உண்டு. அர அரசு அரசியல் இருக்கேன் சார், லாபம் உண்டு. சிகப்பு நிற பொருட்கள்னால லாபம் உண்டு. ஆக இவ்வளோ யோகம் கொட்டி கிடக்குது. மைனஸ் என்ன? கண்டச்சனி ஓடிட்டு இருக்கு. அப்போ உடம்புல கவனமா இருக்கணும், உடம்ப கவனமா பார்த்துக்கணும். அதுவும் போன மாசமெல்லாம் அந்த சிம்ம ராசிக்காரங்க படாத பாடு, உடம்பும் சரியில்லை, வேலை பார்க்குற இடத்துலையும் சரியில்லை. ஏன்? தொழில் சனி இங்கே ஆட்சியா இருக்கார் இருந்தார், சூரியன் இங்கே ஆட்சியா இருந்தார். அப்போ ஆவணி மாசமெல்லாம் சிம்ம ராசிக்காரங்க கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை, அந்த தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் சண்டை, ஸ்டாஃபுக்கும் ஆஃபீஸருக்கும் சண்டை, வக்கீலுக்கும் போலீஸுக்கும் சின்ன சின்ன மன வருத்தம், இப்படியெல்லாம் இருந்தது. ஆனால் இப்போ அதெல்லாம் இல்லை, தாண்டி வந்துட்டீங்க. உடம்பு முன்னேறிட்டு இருக்கு, உடல் நலம் முன்னேறுது. எப்படி இருந்தாலும் இந்த சனி பகவான் இங்கேருந்து இங்கே போகிறதுக்குள்ள கொஞ்சம் கவனமா இருங்க, விட்டு கொடுத்து போங்க. வாக்குல கேது இருக்கிறதுனால பல்லு கண்ணுல மருத்துவ செலவு உண்டு. வாக்குல கேது இருக்கிறதுனால இவர் மூணாம் பார்வையா பின்னாடி பார்க்கறதுனால உங்களுடைய நிம்மதி குறையும்னா பணம் கொடுத்து ஏமாந்துடக்கூடாது. எப்படி இருந்தாலும் நாலாயிரத்துல சுக்கிரன் அழகா இருக்கிறதுனால அம்மாவின் உடல்நிலை முன்னேற்றம் உண்டு. அது குரு பார்க்கறதுனால அழகான வீடு கட்டலாம். ஏன்னா கண்டச்சனி நடந்தாலும் நாலு நாள் வீடு அது லாபத்துல இருக்கு, இங்க சுக்கிரன் இருக்கு, மனைவினால யோகம் உண்டு. குரு பார்க்கறதுனால நிறைய சிறப்புகள் இருக்கு. உங்க ஜாதகத்துல நல்ல ஜாதகமா இருந்தா, நல்ல தசபதி நடந்தா இந்த தீபாவளிக்குள்ள மிகப்பெரிய மாற்றம் உண்டு. தீபாவளியை கொண்டாடுங்க. சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம் பதினாறாம் தேதி மத்தியானத்துக்கு மேல, பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்கள்ல கவனமா இருங்க. ஓம் நமச்சிவாய.